அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். 7ஆம் வகுப்பு இயல் 3 கவிதை பேழை மலைப்பொழிவு. இயற்றியவர் கண்ணதாசன். இச்செய்யுள் பகுதியிலுள்ள மனப்பாட பாடலை இசைப்பாடல் வழியாக பாடலாம் வாங்க மாணவர்களே. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு. தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு. தினம் இவையில்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு.